நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு பதினெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. என்னதான் சொன்னாலும் பூமி உள்ள ஓட்ட போட்டா தண்ணி கிடைச்சிரும்னு ஆயிரம் அடிக்கும் கீழே போயிட்டே இருக்கும். ஆனா பூமியோட மையம் நெருப்பு. இது எந்த விஞ்ஞானியும் சொல்றது இல்ல. முதல்ல ஒரு பத்து அடி இருபது அடியில ஏத்த பாட்டெல்லாம் பாடி ஏத்தம் போட்டு கவலை போட்டு இறைச்சது, ஏத்தம் போட்டு இறைச்சது, இறக்கூட போட்டு இறைச்சது, அடிப்பம்புல இறைச்சது, கிணறு தோண்டி வீட்டுக்கு வீடு தண்ணி வச்சிருந்தது எல்லாத்தையும் மறந்துட்டு பூமி உள்ள என்னமோ மையத்துல தண்ணி தான் இருக்குன்ட்டு நம்ம வட இன்னும் ஆயிரம் அடிக்கும் கீழே போறோம். ஆனா தண்ணி என்னமோ பூமிக்கு வானத்துல இருந்து தான் வருது. பூமி உள்ள யாரும் ஓட்டை போட்டு கொண்டு எல்லாம் வைக்கிறது இல்ல. என்னத்த சொன்னாலும் இந்த ஆளு பேசுறதை நிறுத்த மாட்டான்னு சொல்ற கூட்டமும் இருக்கு. இருந்தாலும் நம்ம பேச வேண்டிய சந்தர்ப்பம் வருது இல்ல, சொல்லி தானே ஆக வேண்டியதா இருக்கு. ஆனான்னா ஆனாதான், ஆனா ஒரு காலத்துல காணாவா போவாது. அது மாதிரிதான் இதுவும் நிலம்தான், இதுவும் நிலம்தான், ஒரே ஆளோட நிலம்தான், ஒரே ஆளோட நிலம்தான். இத பாருங்க, இதுல ஈர பசையே இல்ல. இதுல பாருங்க, தண்ணி அத்தே போகல, ஈரம் அப்படியே இருக்கு. இதுல ஈரம் அத்தே போகல, அப்படியே இருக்கு ஈரம். அந்த மண்ணோட நிறத்தை பாத்தீங்கன்னா தெரியும் எவ்வளவு ஈரம் அப்படியே இருக்குன்னு. இதுல ஈர பசையே இல்லை. காரணம், இதுல வரப்புகளே இல்லை. அதே பூமியில ஆழமா மண்ணை எடுத்து சுத்தீரும் நாலு பக்கமும் உயரமான வரப்புகள் போட்டதால இந்த பூமியில இருக்கிற ஈரம் காய மாட்டேங்குது. பல தடவை சொல்லிட்டோம் நம்ம, வரப்புகள் என்பது ஈரத்தை உள்வாங்கிக் கொள்வதற்கும் பூமியிலிருந்து வெப்பத்தை கடத்துவதற்குமான அமைப்பு. வெப்பம் நீ ஈரத்தை தாக்கிட்டே இருந்தா அது ஒரு காலத்துலயும் ஈரம் பூமியில தங்க முடியாது. வெப்பம் சுத்தமா கரையேறி போனதுக்கு அப்புறம் தான் தண்ணி கூட இருக்க முடியும். பானையில தண்ணி வச்சு எரிச்சிட்டே இருந்தா பானையில வைக்கிற தண்ணி கூட ஆவியா போயிடும். தரையிலையும் அப்படிதான். சாதாரணமா தரையில தண்ணி ஊத்துனா ஆவியாயிரும். ஒரு பள்ளம் தோண்டி தண்ணி ஊத்துனா ஆவியாகாது. ஒரு ஏக்கர் பூரா பெரிய பள்ளம் மாதிரி தோண்டி இருக்காங்க பாருங்க, வரப்ப உயர்த்திருக்காங்க இவ்வளவு மண் அள்ளி போட்டு. அதனாலதான் இது உள்ள ஈரம் இருக்குது. எவ்வளவு மழை பெஞ்சாலும் இப்ப இந்த இருக்கிற ஈரத்திலேயே இது விளைஞ்சிரும். இது ஒரு பத்து நாளைக்கு வெய்ய அடிச்சுன்னா இது காஞ்சி செத்துரும். நீங்க பூமியில நீரை உருவாக்கணும்னாலோ நீரை சேமிக்கணும்னாலோ நீர் சேமிக்கணும்னு நீங்க நினைச்சீங்கனாலோ முதல்ல வரப்பு உயர்த்தணும். அதுல புஞ்சை வைக்கணும், புஞ்சை பயிர்களை வைக்கணுமா, நஞ்சை பயிர்களை வைக்கணுமா, மரப்பயிர்களை வைக்கணுமா, நெல்லு நடணுமா அப்படிங்கிறத அடுத்ததா தீர்மானிக்கணும். சரியா? முதல்ல ஈரத்தை உருவாக்கணும். ஈரம் இருந்தாதான் பூமியில உயிர்கள் இருக்கும். சரியா? இந்த அடிப்படை புரிதல் வேணும். திருப்பியும் கண்மூடித்தனமா நம்ம பெய்கிற மழையெல்லாம் வெள்ள காலத்துல எல்லாத்தையும் திறந்து விட்டுட்டு வெள்ளத்தை வடிய விட்டுட்டு மழையெல்லாம் தண்ணியை அப்புறப்படுத்திட்டு கண்மூடித்தனமா இதுல பேஞ்ச தண்ணியெல்லாம் எங்க போயிருக்கும்? இதுலயும் அதே மழை தான், இதுலயும் அதே மழை தான். இந்த மழை எங்க போச்சு தெரியல, எப்படி காய்ச்சது தெரியல. வெறுந்தழையா இருக்கும்போது தண்ணி ஊத்துனா காத்து காய வச்சிரும், சூரிய ஒளி சீக்கிரமா காய வச்சிரும். இந்த மாதிரி வரப்புகளை உயர்த்திருந்தா காத்து கூட உள்ள நுழைஞ்சு இதுல உள்ள ஈரத்தை அழிக்க முடியாது. இது வந்து நிறைய ஈரத்தை உள்வாங்கிக்கிட்டே இருக்கும் வரப்பு. இதை நம்ம பல தடவை சொல்லிட்டு இருக்கோம். புரியலன்னா செஞ்சு பார்த்தா கூட தெரிஞ்சிடும். நான் செய்யவும் மாட்டேன், நீ சொல்றதெல்லாம் பொய் தான், நீ இப்படியே தான் சொல்லிக்கிட்டே இருக்க காலம் முச்சிரும் அப்படின்னு சொன்னா நம்மளை யாரும் காப்பாற்ற முடியாது. யாரும் தண்ணியை கொண்டு வந்து நம்ம வீட்டுல கொடுக்க மாட்டாங்க, தோட்டத்துக்கு தண்ணி பாய்ச்ச மாட்டாங்க. எப்படி செய்யணுமோ அப்படி செஞ்சா மட்டும்தான் நம்ம பத்திரமாவும் பாதுகாப்பாகவும் வாழ முடியும். நீரை பூமியில நிறுத்துறதுக்காக தான் வரப்புகளை உயர்த்தணும், புஞ்சை கட்டமைப்புல ஏற்படுத்தணும். இதை புரிஞ்சுவாங்க. இதுக்கு ஆதாரம் இங்கேயே இருக்கு.
வரப்பு எடுத்த இடத்துல எவ்வளவு அருமையா முளைச்சிருக்கு. அந்த மண்ணோட நிறத்தை பாருங்க, இன்னும் ஈரம் குறையவே இல்லை. வரப்பு அதே பக்கத்து வயல்ல அதே மழை தான் பெஞ்சிருக்கு, அவ்வளவு ஈரமும் காஞ்சி போச்சு. சரியா? நன்றி, வணக்கம். நான் ஒரு முக்கியமான விஷயம் புரிஞ்சுக்கோங்க நண்பர்களே, பூமிக்கு தண்ணிங்கிறது வானத்திலிருந்து தான் வருது, பூமி உள்ள தண்ணி இல்லை. நம்ம இப்ப தோண்டி கண்டுபிடிச்சிட்டோம் அதை. முதல்ல ஊத்து தோண்டின இடத்துலலாம் தண்ணி இருந்தது. இப்ப கொஞ்சம் கொஞ்சமா தோண்டிட்டு போனோம். இருபது அடி, முப்பது அடி, ஐம்பது அடி கிணறுலாம் வத்தி போச்சு. அப்புறம் போர் போட்டு தான் குடி தண்ணீரே எடுக்கணும்னு பார்த்தோம். ஐம்பது அடி, நூறு அடி. அப்புறம் சப்மர்சிபிள் மோட்டர் போனோம். ஆயிரம் அடி, முந்நூறு அடி, நானூறு அடி போயிட்டோம். பூமியில தண்ணி, பூமியோட மையம் நெருப்பு. ஆனாலும் நம்ம தோன்றதை நிறுத்தவே இல்லை. பூமி உள்ளதான் தண்ணி இருக்குன்னு வராக அவதாரம் எடுத்து தோன்றது மாதிரி தோண்டிட்டு போறோம். ஆனா தண்ணி வானத்துல இருந்து தான் பூமிக்கு வருது. இந்த நிலத்துக்கு இந்த நிலத்துக்குள்ள வித்தியாசத்தை பாருங்க. இந்த நிலத்தோட வரப்பு கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா நாலு அடிக்கு மேல இருக்கு. இன்னைக்கு பதினெட்டு இன்னைக்கு பதினெட்டு பன்னெண்டு இருபத்தி மூணு தென் மாவட்டங்கள்ல மழை, வரலாறு காணாத மழை ஐம்பத்தி மூணு சென்டிமீட்டர்னு சொல்லுது. ஐம்பத்தி மூணு சென்டிமீட்டருங்கிறது ரெண்டு அடி கூட கிடையாதுங்க. இந்த பையன் நாலு அடி உயரம் வரப்பு இருக்கிறாரு. இந்த நாலடி உயரம் வரப்புக்கு நாம எவ்வளவுங்க, நூத்தி இருபது நூத்தி இருபது சென்டிமீட்டர் மழை பெஞ்சா கூட இந்த நிலத்தை கடந்து வெளியில போகாது அந்த தண்ணி. திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி மாவட்டங்கள்ல எல்லாமே சென்னை மாதிரி பெருநகரங்கள் கிடையாது, நெருக்கமான வீடுகளே கிடையாது. பல பல நூறு கிலோமீட்டர் அளவுக்கான இந்த நீரை உள்வாங்குற அமைப்பே இல்லாத ஊர் கிடையாது அது. ஒவ்வொருத்தரும் ஒரு ரெண்டு அடி உயரம் வரப்பு போட்டிருந்தா ரெண்டு அடி உயரங்கிறதே அறுபது சென்டிமீட்டர். ரெண்டு அடி உயரம் அந்த நகரங்களை கடந்து வெளியில உள்ள இடங்கள் எல்லாம் வரப்பு போட்டிருந்தா அப்படியே அந்த தண்ணி அங்கேயே நின்றுருக்கும். நகரங்கள்ல மட்டும் மேட்டுல இருக்கிற தண்ணி பள்ளத்துல வடிஞ்சிருக்கும். மேட்டுல இருக்கிற ஐம்பத்தி மூணு, இது வந்து மேடு, இது வந்து பள்ளம். இதுக்காக இது பாருங்க, இவர் வரப்படுத்து உயரத்திற்காக இது பள்ளமா இருக்கு, இது மேடா இருக்கு. இதுக்காக இது வந்து ஒரு முப்பது நாற்பது சென்டிமீட்டர் பள்ளமா இருந்தா இந்த மேட்டுல இருக்கிற தண்ணி இந்த பள்ளத்துல இருக்கிற தண்ணி வடிஞ்ச பிறகு வடி வடிஞ்சிருந்ததுன்னா இது வெள்ளம் கிடையாது. மேட்டுல இருக்கிற தண்ணீர் உடனே இது வழியா பள்ளத்துல இறங்குச்சுன்னா அது வெள்ளம் தான். மேட்டுல இருக்கிற தண்ணீர் பள்ளத்துக்கு போனாதாங்க வெள்ளம். ஏன்னா இன்னும் அறுபது சென்டிமீட்டர் எழுபது சென்டிமீட்டர்லாம் அபூர்வமா தான் மழை பெய்யுது. அறுபது சென்டிமீட்டர் வரப்படுத்து வயல்வெளிகளா இருந்தாலோ புஞ்சை கட்டமைப்புகளா இருந்தாலோ அங்கேயே நிறுத்திட்டா வெள்ளம் கிடையாது, அது அப்படியே குடிச்சிரும். நெல் வயலா இருந்தா தண்ணி அப்படியே நிறுத்தி வச்சிரும். அடுத்த வயலுக்கு போனா தானே வெள்ளம். அறுபது சென்டிமீட்டர் நூத்தி இருபது சென்டிமீட்டர் ஆகும், எட்டு அடி ஆகும். காரெல்லாம் முடிவு கிடக்குன்னு காட்டுறாங்க. அவ்வளவு மழை அந்த இடத்துல பெய்யவே இல்லை. இதையெல்லாம் யாரும் ஒத்துக்கவே மாட்டாங்க. முதல்ல பேசுனா எரிச்சலா நம்மளை பார்ப்பாங்க. உண்மையில நகரங்களை சுத்தி மிகப்பெரும் அளவுல விளை நிலங்களும் வெற்றிடங்களும் தான். பெய்கிற தண்ணீரெல்லாம் இப்ப கடலுக்கு போயிடும். அடுத்தது திருப்பி தண்ணிக்காக குடி தண்ணீருக்காக போராட்டம் நடக்கும். உலகத்திலேயே தூய தண்ணீர் குடிநீர் தான். பல ஆண்டுகளா சொல்லிட்டு இருக்கோம். தேவையில்லாத மழை நீரை வானம் கொடுக்கும் போது பயன்படுத்த கத்துக்கணும்.
கொடுக்கிற தெய்வம் கூரையை பிச்சுக்கிட்டா கொடுப்போம்பாங்க. உண்மையிலேயே அவ்வளவு தூய மழைநீர் கிடைக்குது. சேமிக்கிறது ரொம்ப எளிது. நாடு பூரா சேமிக்கலாம். ஒரே ஒரு வாட்டர் டேங்கெல்லாம் சேமிக்க வேணாம். நாடு பூரா பூமிக்கு கீழே சேமிக்கலாம். ஊத்து தண்ணீர், கிணத்து தண்ணீர், சரியா வேணுங்கிறப்பெல்லாம் எடுத்துக்கலாம் பத்திரமா. பாசி பிடிக்காத தண்ணீர், எந்த விதமான அசுத்தங்களும் கலக்காத தண்ணீர், பூமி கீழே இருக்கிற தண்ணீர். ஏன்னா மண்கண்டங்களை கடந்து ஃபில்டர் ஆகி நிக்கிற தண்ணீர். இனியாகிலும் கொஞ்சம் யோசிச்சோம்னா முதல்ல வெள்ளத்தையும் தடுக்கலாம். ஆண்டு முழுவதும் வேண்டிய தண்ணீரை அந்தந்த ஊர்லயே எடுக்கலாம். வீராண திட்டம் போட்டு பாராட்ட போராடிட்டு நிக்க வேணாம், எங்க ஊர் தண்ணியை தூக்கிட்டு போறாங்கன்னு சொல்லி பல இடங்கள்ல நீரை வேற ஒரு இடங்கள்ல நின்று இடத்துக்கு கொண்டு போறதுக்கு பிரச்சனை, காவிரிக்காக போராடி பிரச்சனை. தமிழ்நாட்டுக்கு வேண்டிய தண்ணீரை தமிழ்நாட்டுல மூணு ஆண்டுகளுக்கு மூணு ஆண்டுகளுக்கு ஒரு ஆண்டு பெய்யற மழையை தேக்கி நிறுத்தினாலே போறோம். அவ்வளவு தண்ணீர் தமிழ்நாட்டுக்கு உண்மையிலே கிடைக்குது. கர்நாடகாவுக்கு இவ்வளவு தண்ணீர் கிடைக்குதோ இல்லையோ, தமிழ்நாட்டுக்கு பல நூறு மடங்கு தண்ணீர் கிடைக்குது. அணைக்கட்டுன்னு ஒரு அஞ்சு பைசா செலவு இல்லாம சேமிச்சிடலாங்க. அவன் அவன் வரப்போ உயர்த்தினா போறோம். தமிழ்நாட்டுக்கு வேண்டிய தண்ணீர் அவ்வளவையும் மூணு ஆண்டுகளுக்கு வேண்டிய தண்ணீரை வரப்பு உயர்த்தினாலே ஒரே ஆண்டுல விவசாயிகளே செஞ்சுடலாம். அணைக்கட்டுக்கு எத்தனை கோடி தேவைப்படும், அது எப்ப எங்க மேட்டுல கட்டணும்? தமிழ்நாடு எல்லாமே சமதள பரப்பு, ஓரளவு சமதள பரப்பு, தலைகள் வித்தியாசம் கிடையாது. அதனால தமிழ்நாட்டுல உழவர்கள் நினைச்சா அவங்களுக்கு அவங்களுக்கு வேண்டிய தண்ணீர் பஞ்சத்தை நீக்கலாம், வெள்ளத்தையும் தடுக்கலாம், விளை விளை விளைச்சலை அதிகப்படுத்தலாம், நிம்மதியா நிறைவா பாதுகாப்பா வாழலாம். இதை புரிஞ்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.